வணக்கம். Nanganallur ஆஞ்சநேயரை சூப்பராக தரிசனம் செஞ்சுட்டு வெளியில வந்தாச்சுங்க. சுட சுட பொங்கல் பிரசாதம். பொங்கல்ல மறைஞ்சிட்டு இருந்த மிளகோடு சேர்த்து ஒரு விள்ளல் வாயில போட்டங்க. நெய்யோடு சேர்ந்து மிளகு காரம் தொண்டையில எதமா இறங்க நடக்க ஆரம்பிச்சாச்சு. navarathri ஆரம்பிக்க போகுது இல்லையா? கோவில்கிட்டே ஒரு பொம்மை கடை. கண்ணை பறிக்கிற மாதிரி டிஸ்பிளேல பெரிய பெரிய பொம்மைங்க. சரி, உள்ள போய் கலெக்ஷன்ஸை ஒரு தடவை பார்த்துருவோன்னு உள்ள வந்தாச்சுங்க. ரேக் ஃபுல்லா ஏராளமான பொம்மைகள், இடம் பத்தாம தரையில கூட வச்சிருக்காங்க. சரி வாங்க, ஒவ்வொரு பொம்மையா டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல Nanganallur ஆஞ்சநேயர், அமிர்த கலசத்தோட தன்வந்திரி பெருமாள், ஃபைபர் மெட்டீரியல்ல அயோத்தி ராமர், சங்கு சக்கரம் கதை கையில தாமரையோட குருவாயூரப்பன், சூப்பரான உலகளந்த பெருமாள், வடபழனி முருகன், இடையழகும் உடையழகும் ஒன்று சேர மன்னார்குடி ராஜகோபால சுவாமி, ஸ்ரீ சோமாஸ்கந்தர், ஸ்ரீ பூர்ண புஷ்கலா சமேத ஸ்ரீ தர்மசாஸ்தா, திருவிடந்தை ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள், மயில் மேல் ஆறுமுகன், ஆண்டாளும் ரங்கமன்னாரும், குழந்தைகளுக்காக விநாயகரும் ஆஞ்சநேயரும், கோல்டன் ஃபினிஷ்ல காமதேனு, ரிஷப வாகனத்தில் சிவபார்வதி குடும்பம், அற்புதமான ஃபினிஷ்ல ராதாகிருஷ்ணன், ஏகபாத மூர்த்தி, மல்டி கலர்ல காமதேனு, நெஞ்சை கொள்ளை கொள்ளும் சமயபுரம் மாரியம்மன், கார்முகில் வண்ணன் பாண்டுரங்கன், வரத்தை அள்ளித்தரும் வாராகி அம்மன், அம்மையப்பன், இவன் அர்த்தநாரீஸ்வரன், பாம்பின் மேல் நடனமாடும் காளிங்க நர்த்தனன், குவித்த கரங்களோடு ஸ்ரீ ராமானுஜர், மெட்டாலிக் ஃபினிஷ்ல ஸ்ரீ தேசிகன், பாண்டுரங்கனும் ருக்மணி தாயாரும், சிவந்த தாமரை மேல் அருள் தரும் ஐயப்பன், புஷ்பக விமானத்தில் பயணிக்கும் ஸ்ரீ ராமபிரான், பொன்னிற வண்ணத்தில் ஸ்ரீ நடராஜ பெருமாள், அகோபிலம் நவ நரசிம்மர்கள், ஸ்ருங்கேரி ஸ்ரீ சாரதாம்பாள், ஸ்ரீ ராமலிங்க அடிகளார், பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு ஸ்ரீ மேல்மருவத்தூர் அம்மன், இவங்க வளையல் அம்மன், அன்னமாயா பெருமாளுக்கு தாலாட்டு பாடுதல் ஸ்ரீ சத்யசாய்பாபா, ஞானத்தை அள்ளித்தரும் ஸ்ரீ ஹயக்ரீவன், திருவல்லிக்கேணி ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணன், டீ கடை, பூக்கடை, இப்படி சொல்லிட்டே போலாங்க. இந்த கடையோட சிறப்பு என்னன்னா, நம்ம தாத்தா பாட்டி காலத்து பழைய பொம்மைகளுக்கு கூட ரீபெயிண்ட் செஞ்சு புதுசாக மாற்றி தராங்க. நான் போன போது இந்த கற்பக விநாயகர் பொம்மையை ஒரு கஸ்டமர் ரீபெயிண்ட் பண்ணுறதுக்கு கொண்டு வந்தாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு சொன்னா கூட சில விஷயங்கள்ல சென்டிமெண்ட்ன்றது உள்ள வரத்தானே செய்யுது. இதோ இந்த பொம்மை லேசாக பின்னாடி விரிசல் விட்டுருக்கு. இந்த பொம்மையும் ரிப்பேர் பண்ணுறதுக்கு தாங்க ஒரு கஸ்டமர் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. இந்த கடையை பொறுத்த வரைக்கும் புது பொம்மை கலெக்ஷன்ஸும் இருக்கு, பழைய பொம்மைகளை ரீபெயிண்ட் செஞ்சும் தராங்க. கடையோட பேரு, அட்ரஸ், கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க.